மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய தளத்தில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் இன்று மிக மிக முக்கியமான நாள், மிக மிக சந்தோஷமான ஒரு நாள். ஏனென்றால் புதிய தமிழகத்தின் கட்சியின் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது போடப்பட்டிருந்த குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணன் மூர்த்தி அவர்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் புழல் சிறையிலிருந்து வெளியே வருவார் என்கிற தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. செப்டம்பர் மாதம் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி ஆபீஸ் வளாகத்திற்கு வெளியே வைத்து தாக்கப்படுகிறார். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த குண்டர்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றனர். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தற்காப்புக்காக திரும்ப தாக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகுது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. கொடூரமாக தாக்குகிறார் என்று மூன்று பிரிவின் கீழே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. தாக்க வந்த நபர்களே ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு எங்களை மூர்த்தி அவர்கள் கொலைவெறி தாக்குதல் பண்ணிட்டாரு, எங்களை கத்தியை வச்சு கையை கிழிச்சிட்டாரு என்று நாடகமாடி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு எதிராக எஃப்ஐஆரை போட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சி ஆளுகிற அரசாங்கம், விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து ஆளுகிற அரசாங்கத்தோட கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணியில் இருந்து மக்கள் நலன் சார்ந்து பல விஷயங்கள் அவங்களை பல விஷயங்களை அவங்க நினச்சிருந்தா செஞ்சுருக்கலாம். ஆனால் மாறாக தங்களுடைய அதிகாரத்தை ஒரு நபரை உண்மையாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கும் மேலாக குண்டர் சட்டத்தில் முடக்கி வைத்ததுதான் இவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இரவோடு இரவாக கைது செய்து அவரை அலக்களித்து அவரை வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது முதல்ல நிராகரிச்சிடுறாங்க. எதன் அடிப்படையில் வந்து இவரை நீங்கள் சிறைப்படுத்த முயற்சி செய்கிறீங்க, எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் பல செக்ஷனில் அவர் மேலே வந்து வழக்குகளை சேர்த்து எப்படியாவது வந்து இவரை உள்ளே வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது இவர் வெளியே இருக்கக்கூடாது, இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சறுக்களை வந்து ஏற்படுத்தும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து அவர் கொண்டு போயிடுவார் அப்படின்னு பதட்டப்பட்ட அப்படின்னு நினைச்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் எப்படியாவது மூர்த்தி அவர்கள் எலெக்ஷன் டைம்ல உள்ள இருந்துடணும், ஒரு வருஷமாவது இவரை குண்டாஸ்ல வச்சிடணும் அப்படின்னு நினைச்சு அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்கிறாங்க. இன்று குண்டர் தடுப்பு சட்டம் வந்து அவர் மேலே போடப்பட்டது தவறு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக ஆஜராகி வாதங்களை எடுத்து முன்வைக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்ந்த வழக்கறிஞர்கள் எடுத்து வச்ச அந்த வாதத்தில் உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை உணர்ந்த நீதிபதிகள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது போடப்பட்டிருந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்து தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. இந்த விடயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செப்டம்பர் மாதம் கைது செய்யப்படுறாரு. செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியே வரப்போகுது. கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் அவர் சிறைப்படுத்தப்பட்டிருந்தார். குறிப்பாக அரசியல் கைதிகள் மீது குண்டாஸ் போடக்கூடாது அப்படிங்கிறத பல இடங்கள்ல ஹைகோர்ட்டு மற்றும் சுப்ரீம் கோர்ட் வந்து வலியுறுத்தி இருக்கு. ஆனால் மேற்கொண்டு எப்படியாவது முடக்குவதனோ, ஒருத்தரை வந்து முடக்கிறணும், ஒருத்தனை வந்து காலி பண்ணிடணும், ஒருத்தங்களை வந்து நமக்கு எதிராக பேச விடாமல் பண்ணிடணும்னு சொல்லி இந்த குண்டர் சட்டம் அப்படிங்கிறது தப்பாக கையாளப்படுகிறது, தவறுதலாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இப்போது ஐந்து மாதங்களாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நூற்றி ஐம்பது நாட்கள் அவர் வெளியில் இருந்திருந்தார்னா இதே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் வந்து பல விடயங்களை அவரால் செய்திருக்க முடியும். இதே இப்போ அவருடைய அரசியல், அவருடைய பொது வாழ்வியல் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பிரிந்து அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அதாவது தன்னுடைய தந்தை இல்லாமல் மகன் மகள்களும், அதுக்கப்புறம் கணவன் இல்லாமல் மனைவியும் இருக்கிறது எவ்வளோ பெரிய குடும்பம். கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் சிறைப்படுத்தப்பட்டிருந்திருக்கிறாரு. ஆனால் அவர் சிறைப்படுத்தப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த அந்த விசிகாவை சேர்ந்த நபர்கள் இப்போ வரைக்கும் என்ன நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி மேலோங்கி இருக்கு. அவங்க போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து இந்த மாதிரி மூர்த்தி எங்களை தாக்கிட்டாரு, மூர்த்தி எங்களை கொலை முயற்சி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கை வந்து மூர்த்தி அவர்கள் மீது திருப்பி விட்டு குண்டர் சட்டம் போடுறதுக்கு முக்கிய காரணமாக அமைந்தாங்க. ஆனால் அதே நபர்கள் டிஜிபி ஆஃபீஸ் வளாகத்திற்கு முன்னிலையில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது செருப்பு வீசியதையோ, அவங்க வந்து கை நீட்டி அடித்ததையோ இது ஒட்டுமொத்த ஊடகமும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்துச்சு. அது பதிவாக இருக்கு. அப்படி பதிவாக இருக்கும் போது அவர்கள் மீது இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? சட்ட ரீதியாக அவர்கள் தண்டிக்கப்பட்டனரா? அவங்க மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர், கவுண்டர் எஃப்ஐஆர்னு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்ட்ட. அந்த கவுண்டர் எஃப்ஐஆர் மீது காவல்துறை விசிகாவை சேர்ந்த அந்த நபர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? இப்போ வரைக்கும் நீங்க எஃப்ஐஆர் போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணீங்களா? ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு, அந்த எவிடன்ஸின் அடிப்படையில் அவங்க மீது நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்போ ஆளுகிற அரசாங்கத்தோடு நம்ம வந்து உறவுல இருக்கோம், நம்ம வந்து கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னா இந்த நாட்டில் எந்த தவறு வேண்டுமானாலும், அதாவது மீடியாவுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான கேமராக்கள் முன்னாடி டிஜிபி வளாகம் ஒட்டுமொத்த காவல்துறையும் இருக்கக்கூடிய இடம், அங்கே கூட நம்ம அத்துமீறி நடந்துக்கலாம், நம்மளை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, பவரில் இருக்கவங்க கூட கவரை வாங்கிட்டு கூட இருந்தோம் அப்படின்னா நம்மளை யாருமே எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தப்பான உதாரணம் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய சம்பவத்திலையும் நடந்துச்சு. தவறே செய்யாத தன்னை தற்காத்து கொண்ட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கிட்டத்தட்ட ஐந்து மாதம் சிறைப்படுத்தப்பட்டு வெளியில வரப்போறாரு. ஆனா தவறு செய்து அவரை அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், அவரை தாக்குதலுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு அவருடைய சட்டையை கிழிச்சு, அவரை அடிச்சு, அவரை வந்து செருப்படுத்தி எரிஞ்சு அவமானப்படுத்தி இவ்வளோத்தையும் பண்ண நபர்கள் சுதந்திரமாக வெளியே தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. நமக்கே இவ்வளோ தூரம் கஷ்டமா இருக்குங்கிறப்ப பாதிக்கப்பட்ட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு உண்மையிலேயே எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பார் அப்படின்றத நம்மளால வார்த்தைகளால சொல்ல முடியாது. அவர் வெளியில வந்ததற்கு பிறகு கண்டிப்பாக இதற்கு முன்னாடி அவர் செய்த அரசியலை இன்னும் வீரியமாக செய்வார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் மூர்த்தி அவர்களோடு இந்த ஐந்து மாத காலகட்டத்தில் உறுதுணையாக இருந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் பாசறை தான் தொடர்ந்து எப்படியாவது அண்ணன் மூர்த்தி அவர்கள் மீது போடப்பட்டிருந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வைக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு உறுதுணையாக இந்த சட்ட போராட்டத்தில் கூட நின்றுருக்காங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குண்டர் சட்டம் ரத்தாகி அவர் வந்து விடுதலையாகி வெளியில வர்றது அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய விடுதலை பற்றி நாம் தமிழர் கட்சி தம்பிகளான நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சமூக நிகழ்வு அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கு சேட்டை செய்யோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.